காசிமேடு பகுதியை சேர்ந்த திருநங்கை போலி சாமியார் malaika அவங்கள பத்தின விஷயங்கள் நான் போன சேனல்ஸ் எல்லாம் பேசியிருந்தேன். அதுக்கு பிறகும் அதுக்கு முன்னாடியும் கூட வந்து எனக்கு எங்க ஆபீஸ்க்கு நிறைய கடுதாசிகள் வந்தது. இவங்க வந்து இந்த பரிகார பூஜைக்குன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. அது குறைஞ்சது ஒரு 20ல இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய லிஸ்ட் ரெண்டு கொடுக்குறாங்க. பட்டு புடவை, குழம்புக்கு போடக்கூடிய மிளகு, மிளகு கூட வந்து ஒரு பரிகாரத்துக்கு ஒரு 50 கிராம் 100 கிராம் கேட்கலாம். 1 கிலோ மிளகு,
இல்ல இது ஏதோ திரைப்படத்துல அந்த தீபாவளி Purchase முடிப்பாங்களே அந்த மாதிரி
அந்த மாதிரி மிளகு இதெல்லாம் கேட்டுக்காங்க. அப்புறம் பாருங்க, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இதுக்குள்ள போயிட்டு பார்த்தோம்னா எல்லாமே காமெடியாவே இருக்கும். யாரோட ஆட்டை யாரு வெட்டி யாருக்கு அன்னதானம் போடுறது, என்னமோ இவங்க சொந்த பணத்துல இருந்து எடுத்து இவங்க அன்னதானம் போட்ட மாதிரில சொல்றாங்க. இவங்க கிட்ட வரக்கூடிய ஏமாளிகளை ஏமாற்றி அதுல வரக்கூடிய பணத்துல அந்த ஆடு கீடெல்லாம் வாங்கிட்டு நீ அன்னதானம் போடுற. மலாய்க்காக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆச்சு.
அந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா malaika கிட்ட கையில ஒரு வளையல் கூட இருக்காது. ஜஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் தான் ஆகுது அவங்க வந்து ஆன்மீகத்துல வந்து இது எல்லா சேனல்ஸ்க்குமே தெரியும். அந்த 5 இயர்ஸ்ல 2000 ரூபாய் வீடு வாடகைக்கு வந்த உனக்கு எங்கிருந்து நீ கை நிறைய வளையல்?
இந்த LIVE CALL-ல நம்ம நிரூபிக்க முடியுமா மேம்? பாதிக்கப்பட்டவங்களுக்கு கால் பண்ணி பேச முடியுமா?
கண்டிப்பா பேசலாமா?
ஹலோ.
ஹலோ, தம்பி,
ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா. காளி உன்னை பழி வாங்கிருவா, நீ செத்து போயிருவ அந்த மாதிரி பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஆமாம்மா.
செத்து போயிடுவேன்லாம் சொன்னாங்களா? நல்லா இருக்கணும் தானேப்பா ஒரு கோவிலுக்கே வருத்து, சாவறதுக்கா வருத்து.
ஒரு
கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு யாரையுமே தெரியாது, மலாய்க்காவை மட்டுமே தெரிஞ்சு மலாய்க்காவோட கோவிலை மட்டுமே நம்பி வந்தவங்களுக்கு இதுதான் கெதியா?
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட திருநங்கை போராளி வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கமா. Thiranpesi நேயர் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள். இந்த சேனல் நல்லா பேரும் புகழுமா நல்லா வரணும்னு சொல்லி மந்த்ரா வந்து மனமாற வாழ்த்துகிறேன்.
காசிமேடு பகுதியை சேர்ந்த சாமியாரா இருக்கக்கூடிய சாமுண்டி malaika அப்படின்ற திருநங்கை வந்து பொதுமக்களை பல விதத்துல ஏமாத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து மாந்திரிகம் செய்யறதா சொல்லி பொதுமக்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற ஒரு பல விஷயங்களை நீங்க மீடியா முன்னாடி தொடர்ந்து பேசிக்கிட்டே வரீங்க.
அந்த வகையில வந்து கடைசி வீடியோல கூட அவங்களால பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்தா என்னை தொடர்பு கொண்டு என்னிடம் சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவுறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில ஏதாவது போன் கால் உங்களுக்கு வந்திருக்கா? அவங்களால பாதிக்கப்பட்டவங்க யார்கிட்டயாவது நீங்க பேசுனீங்களா?
அதாவதுமா, காசிமேடு பகுதியை சேர்ந்த திருநங்கை போலி சாமியார் malaika அவங்கள பத்தின விஷயங்கள் நான் போன சேனல்ஸ் எல்லாம் பேசியிருந்தேன். அதுக்கு பிறகும் அதுக்கு முன்னாடியும் கூட வந்து எனக்கு எங்க ஆபீஸ்க்கு நிறைய கடுதாசிகள் வந்தது. அதுல வந்து இந்த மாதிரி அந்த malaika வந்து என்னென்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ்லாம் கூட எனக்கு போட்டு இருந்தாங்க. அதுல தேவைப்பட்டாலும் நான் எங்க காட்டணுமோ அங்க காட்டிக்கிறேன். இப்போ நான் பேசின வீடியோக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 2-3 பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து ஒருத்தவங்களை வந்து malaika எப்படி ஏமாத்துனாங்க, எவ்வளவு ரூபாய் பணம் கேட்டாங்க அப்படின்றத வந்து டீட்டெயிலாவே சொல்லியிருந்தாங்க. இதுல என்னன்னா நம்ம ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இவங்க வந்து இந்த பரிகார பூஜைக்குன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க. அது குறைஞ்சது ஒரு 20ல இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய லிஸ்ட் 2 கொடுக்குறாங்க. பட்டு புடவை, குழம்புக்கு போடக்கூடிய மிளகு, மிளகு கூட வந்து ஒரு பரிகாரத்துக்கு ஒரு 50 கிராம் 100 கிராம் கேட்கலாம். 1 கிலோ மிளகு, அப்புறம் வெள்ளை மிளகு 1 கிலோ, இதெல்லாம் வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. குழம்பு கிழம்பு என்ன வைப்பாங்களா தெரியல.
இல்ல, இது ஏதோ திரைப்படத்துல அந்த தீபாவளி Purchase முடிப்பாங்களா அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி மிளகு இதெல்லாம் கெடுக்காங்க. அப்புறம் பாருங்க, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இதுக்குள்ள போயிட்டு பார்த்தோம்னா எல்லாமே காமெடியாவே இருக்கும். மிளகு 1 கிலோ, கருப்பு மிளகு 1 கிலோ, வெள்ளை மிளகு, அந்த மருந்து வயிற்றுல மருந்து இருந்து அந்த மருந்து எடுக்க, இது இன்னொருத்தரோட இதை சொல்றேன். அந்த மருந்து எடுக்கிறதுக்கு 5 கிலோ நல்லெண்ணெய், அதுவும் செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் தான் 5 கிலோ வேணுமா? 5 கிலோவா கொடுப்பாங்க அந்த மருந்து எடுக்கிறதுக்கு? எனக்கு புரியல. முதல் மருந்துன்னா என்ன, அது எங்க இருக்கும், அது எப்படி உள்ளுக்குள்ள போகுது, இது எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் பேசினோம் நிறைய பேரோட பூஜைகள்லாம் வந்து பாதிக்கும். அதனால நான் அதை பத்தி டீட்டெயிலா போக விரும்பல. ஸோ இவங்க malaika வந்து இந்த மாதிரியான லிஸ்ட்டுகள்லாம் கொடுத்து அமௌண்ட்டு கேஷாவே வந்து ஒரு 25ல இருந்து 30,000 ரூபாய் வாங்குறாங்க. இந்த ஒரு லிஸ்ட் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு எழுதி கொடுக்குறாங்க. நல்ல வசதியா இருக்கிறவங்க கிட்ட என்ன பண்றாங்கன்னா, ஆடு வாங்கணும், ஒரு ஆடு வந்து அம்மாவுக்கு வந்து வெட்டி பலி கொடுத்து அந்த ஆட்டையே பிரியாணி செஞ்சு நான் அம்மாவுக்கு படைக்கணும். நல்லா கவனிச்சு பாருங்க, எங்க கோவிலுக்கு வரவங்க எல்லாருக்குமே நாங்க அன்னதானம் போடுறோம், அதுவும் பிரியாணியா தான் போடுறோம், அந்த அளவுக்கு malaika செய்யறேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சேனல்ஸ்ல அவங்களும் இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. யாரோட ஆட்டை யாரு வெட்டி யாருக்கு அன்னதானம் போடுறது, என்னமோ இவங்க சொந்த பணத்துல இருந்து எடுத்து இவங்க அன்னதானம் போட்ட மாதிரில சொல்றாங்க. இவங்க கிட்ட வரக்கூடிய ஏமாளிகளை ஏமாற்றி அதுல வரக்கூடிய பணத்துல அந்த ஆடு கீடெல்லாம் வாங்கிட்டு நீ அன்னதானம் போடுற, சரிங்களா?
இன்னொரு ஒரு விஷயம் கூட நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது இந்த மலாய்க்கான்னு சொல்லக்கூடியவங்க மாடல் லைன்ல இருந்தேன், நான் வந்து அதுல நல்ல டாப் லெவல்ல இருந்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், ஓகே, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசப்பட்டது. அதுக்கப்புறம் நாங்க ஒரு இன்டர்வியூல வந்து அவங்க பேசியிருந்தாங்க. என்னன்னா, நான் வந்து ஃபேமிலியில வந்து நான் இப்படிதான் நான் ஆன்மீகத்துல போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஃபேமிலியை விட்டு வெளியே வரும்போது, இது இப்போ ரீசெண்டா ஒரு 10 நாள் முன்னாடி பேசினது. வெளியே வரும்போது அதே காசிமேடு பகுதியில ஒரு housing board, Tondiarpet tsunami quarters housing போர்டுல வெறும் 2000 ரூபாய்க்கு தான் நான் வீடு போனேன் வாடகை எடுத்து, ஆன்மீகத்துல வரத்துக்கு முன்னாடி நான் போனேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் தான் ஆகுது அவங்க வந்து ஆன்மீகத்துல வந்து, இது எல்லா சேனல்ஸ்க்குமே தெரியும். அந்த 5 இயர்ஸ்ல 2000 ரூபாய் வீடு வாடகைக்கு வந்த உனக்கு எங்கிருந்து நீ கை நிறைய வளையல், கழுத்து நிறைய அது இது எல்லாமே கோல்டு, எவ்வளவு பெரிய கோவில் கட்டியிருக்கீங்க, எல்லாமே எப்படி உங்களுக்கு கிடைச்சிது? ஸோ வந்து இது எல்லாமே வந்து நான் எதுக்காக இதை திருப்பி சொல்றேன்னா, மக்கள் பணம், ஏமாளி மக்களும் பல பிரச்சனைகளோட வலி வேதனைகளோட இருக்கக்கூடியவங்க எங்கேயாச்சும் போனா நம்மளுக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்குமா, ஏதாச்சும் ஒரு சாமி வந்து நம்மளுக்கு கை கொடுக்குமான்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறவங்க உங்ககிட்ட ஒரு மன நிம்மதிக்காக ஒரு பிரச்சனைக்காக வரவங்க கிட்ட நீங்க அதை மிஸ்யூஸ் பண்ணி, பர்டிகுலரா இந்த malaika மிஸ்யூஸ் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை சுரண்டி இருக்காங்கன்றது தான் இதை வந்து நான் காட்ட விரும்பினேன். அதே போல பாத்தீங்கன்னா இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி மலாய்க்காவுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆச்சு.
நிறைய கல்யாணம் ஆச்சு. அதுல எல்லாரும் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு. அந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா malaika கிட்ட கையில ஒரு வளையல் கூட இருக்காது.
கடந்த 5 வருடத்துக்கு முன்னாடி தான்.
முன்னாடி ஒரு வளையல் கூட இருக்காது. காதுல கூட ஒரு கம்பல் இருக்காது. ஏதோ ஒரு குட்டியா போட்டுட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு மாலை, 2 பேருமே கல்யாண மாலை ஒன்று போட்டு அந்த மஞ்ச கயிறு கூட அந்த மாலையில வந்து சுருண்டிட்டு தெரியும். அப்படி இருந்த மலாய்க்காக்கு இந்த ஆன்மீக பயணத்துல இந்த ஆன்மீகத்துல காலை வச்சு எப்படி இவ்வளவு உருவாச்சு? இது வந்து எல்லாருமே நினைக்கலாம், இந்த அம்மாக்கு வேற வேலை இல்ல, இப்படிதான் ரஜினி அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப மலாய்க்காவை சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. அதாவது எந்த இடத்துல ஒரு அநியாயம் நடக்குதோ அந்த இடத்துல இந்த மந்த்ராவின் குரல் வரும்ன்றதை இதை நான் பதிவு பண்றேன். ஸோ இது எல்லாமே வந்து மக்களை வந்து ஏமாத்தனவங்க கிட்ட இருந்து அவங்கள பத்தின முகத்திரையை தான் நம்ம வந்து இந்த சேனல்ஸ் மூலியமா கிளிக்.
இப்போ ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ நம்ம இவ்வளவு சொல்லி கூட அவங்கள நம்பி போறவங்க ஒரு பக்கம் போயிட்டே தான் இருப்பாங்க. இதை LIVE CALL-ல நம்ம நிரூபிக்க முடியுமா மேம்? பாதிக்கப்பட்டவங்களுக்கு கால் பண்ணி பேச முடியுமா?
கண்டிப்பா பேசலாமா. இப்போ நான் வேணும்னா malaika கிட்ட ஏமாந்தன்னு சொல்லி ஒரு தம்பி ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க. அந்த தம்பி கூட நான் போன் போட்டு தரேன், லைவாவே நம்ம கேட்கலாம். ஓகேவா?
ஹலோ.
ஹலோ.
ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா.
தம்பி, நான் வந்து Thiranpesiன்னு ஒரு சேனல்ல வந்து இப்போ வந்து மலாய்க்காவோட முகத்திரைகளை வந்து கிழிச்சிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
பட் நிறைய பேர் வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க அவங்களோட குறைகள் எல்லாம், malaika கிட்ட போய் என்னென்ன ஏமாத்துறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வகையில நீங்க என்ன பாதிச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமாப்பா?
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பூஜைக்கு வந்துட்டு 30,000த்துலேருந்து 25,000 ரூபாய் ஆகும்னு சொன்னாங்கம்மா.
சரி.
நாங்கள் வந்துட்டு என்ன சொன்னோம், நான் அப்புறம் ஃபோனில் பேசினது இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் நேரில் போய், அம்மா நாங்கள் கஷ்டப்படுற ஃபேமிலி, அம்மா ஹேண்டிகேப்மா அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
சரி உன்னால் முடிஞ்சதை கொடு, நான் இந்த பூஜையில் உன்னை உட்கார வைக்கிறேன்னு சொன்னாங்கம்மா.
ம்.
சரின்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் போனதுக்கு திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு பைசா எப்போ அனுப்பிச்சி விட்றீங்கன்னு கேட்டாங்க. அம்மா நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணுறேன்னு தானம்மா சொன்னீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, சரி 10,000 ரூபாய் அனுப்பிச்சி விடுனாங்க.
சரி.
அப்புறம் ஒரு திருப்பி அப்புறம் ஒரு 5,000 ரூபாய் 6,000 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ம்.
எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் அந்த பூஜையில் தேங்காய் உடைக்க சொன்னாங்க.
ம்.
உடைச்சதுக்கப்புறம் அது இதாகலைன்ட்டு ரொம்ப காசு கம்மியாக கொடுத்து என்ன நினச்சாங்கன்னு தெரில.
ம்.
ரொம்ப அந்த பூஜை முடிய முடிய அப்படியே இவங்களை சேர்த்தக்கூடாதுங்கிற மாதிரி அமுச்சு விட்டு, உங்கள் அப்பா குடிப்பாரா, அதனால தான் இந்த பூஜை உனக்கு ஒழுங்கா நடக்கல, உங்கள் அப்பா குடிக்கிறதுனால தான் இப்படி ஆச்சு, காளி உன்னை பழி வாங்கிடுவா, இந்த பூஜையை நீ உன்னால் ஒழுங்கா செய்ய முடியல அப்படிலாம் சொன்னாங்கம்மா.
ம். ம்.
அப்புறம் அம்மா நாங்கள் நைட்டு பூஜை சரிம்மா, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாக்க, காளி உன்னை பழி வாங்கிடுவா, நீ செத்து போயிடுவ அந்த மாதிரி பேசினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆமாம்மா
செத்து போயிடுவேன்லாம் சொன்னாங்களா? நல்லா இருக்கணும் தானேப்பா ஒரு கோவிலுக்கே வருது, சாவுறதுக்கா வருது?
இல்லை அப்படியெல்லாம் சொன்னாங்கம்மா. சரி நம்ம தப்பு, நம்ம மேலதான் தப்பு இருக்கு, நம்ம தான் தப்பான இடத்துக்கு வந்துட்டோன்ட்டு முடிச்சதுக்கப்புறம் சொன்னாங்க, அம்மா நாங்கள் நைட்டு 10-11 மணி ஆச்சுமா, அம்மா நாங்கள் நைட்டு தங்கி இருந்துட்டு காலையில் போய்க்கிறோமான்னு சொன்னதுக்கு, இந்த கோயிலில் பேய் பிசாசெல்லாம் இருக்கும் இந்த காளிகிட்ட, அதனால நீ வந்துட்டு சென்னை சென்டரில் போய் படுத்துக்கோங்கன்னு என்னையும் அம்மாவையும் அமுச்சு விட்டாங்க.
ம். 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 ஓஹோ! ஆ. அப்ப சென்டர்ல தான் படுத்தீங்களோ?
அமுச்சு விட்டுட்டு நாங்கள் நைட்டு சென்டரில் தான்மா நைட்டு 2 மணி மட்டும் படுத்திருந்தோம். அங்கே தங்கி இருக்கிற கூட எல்லாமே காசு தான்மாங்க. நம்பி யாரும் ஏமாற வேணாம், நாங்கள் ஏமாந்த மாதிரி அவ்வளோதான்.
சரிப்பா, சரி. ரொம்ப நன்றிப்பா.
இது ஒரு சரிம்மா, எல்லாத்துக்கும் சொல்றது என்னன்னா, தெய்வத்தை நம்புங்க, இந்த மாதிரி இடத்துக்கு போய் ஏமாறாதீங்க.
ம்.
அங்க இருக்கிற சாமிக்கு சக்தி இருக்குமா, நம்ம அழகாக்கு இல்லைம்மா.
ஓகே, ஓகே. ம். சரிப்பா. ரொம்ப நன்றி, நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
தேங்க்யூப்பா. ஓகே. ஆ. கேட்டீங்களா?
இந்த கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவு காசையும் வாங்கிட்டு அவங்கள சென்ட்ரல்ல போய் படுத்துட்டு போங்க அப்படின்னு மனசாட்சி இல்லாம சொல்லியிருக்காங்க.
ஒரு கோவிலுக்கு வரவங்க, ஒரு காளியோட உபாசகர். பாருங்க, அவங்க சொல்லியிருக்க வார்த்தைகளை நீங்க கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல. ஒரு கோவிலுக்கு வர்றது அவங்களோட மன நிம்மதிக்காகவும், சில பிரச்சனைகள் தீருன்ற ஒரு நம்பிக்கைக்காக வந்து ஒரு கோயிலுக்கு வராங்க. சரிங்களா? இவங்க என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க, இங்க கோவிலெல்லாம் நீ படுக்கக்கூடாது, இங்க பேய் பிசாசுலாம் இருக்கு, காளி கூட. அப்ப பேய் பிசாசுக்கா பூஜை பண்றாங்க? தெய்வத்துக்கு தானே பண்றீங்க. அப்போ பேய் பிசாசு அங்க நடமாடுதான் தெய்வம் என்ன பண்ணுது? இவங்களோட பிராடு வேலையெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு மக்களை அந்த பணம் வாங்கணும், பணத்தை பறிக்கணுன்ற போது எவ்வளவோ சொல்லி பிரெயின் வாஷ் அடிச்சு வர வச்சிடுது. வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலை பண்ணி அது பழிக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள அங்க தங்க வச்சால் மேற்கொண்டு எதனா பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றதுனால பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு ஒரு பயத்தை காட்டி அவங்கள அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த தம்பியோட அவங்க அம்மா வந்து ஒரு ஊனமுற்றவர்கள், என்னை மன்னிக்கவும் நான் இப்படி சொல்றேன், ஒரு ஊனமுற்றவர்கள். அவங்கள இட்டுன்னு போயிட்டு அந்த தம்பி ஒரு நைட்டு வந்து ஃபுல்லா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல கொசு கடையில படுத்திருக்காங்க. அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு யாரையுமே தெரியாது, மலாய்க்காவை மட்டுமே தெரிஞ்சு மலாய்க்காவோட கோவிலை மட்டுமே நம்பி வந்தவங்களுக்கு இதுதான் கெதியா? ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ஊனமுற்ற தாயை இட்டுன்னு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்திருக்காங்களே, இது எவ்வளவு பெரிய கொடுமை. ஒரு தெய்வத்தை பார்க்க வந்தவங்களுக்கு malaika கொடுத்த பரிசு இதுதானா? இது போல இன்னும் பலர். இந்த தம்பியாவது வந்து ஆரம்பத்துல இவங்களும் கொஞ்சம் பயந்தாங்க ஓப்பனா பேசுறதுக்கு. இப்போ அவங்களும் பரவாயில்ல நான் பேசுறேன்னு மீடியால லைவாவே பேசுனாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஒரு சில பயங்கள் அச்சுறுத்தல்களோட தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஒவ்வொருத்தரா பேசுவாங்க, மலாய்க்காவால பாதிக்கப்பட்டவங்க பேசுவாங்க. இதே சேனல்ஸ்ல நான் நிறைய பேர் உட்கார வச்சு அவளோட முகத்திரையை நான் கண்டிப்பா கிழிப்பேன்.